நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது ரோஷினியோட கூட்டாளி யாருன்னு பார்த்தா நம்ம ஜேபி தாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம ஜெயா அவங்க வீட்டில் வந்து ஒரு ஃபங்க்ஷன் நடத்த போகிறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் என்ன ஏதுன்னு பார்க்குறதுக்குன்னா நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தவொடனே ரோஷினி கதிர் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ரோஷினி வந்து சொல்கிறாங்க, என்னோட கூட்டாளி யாருன்னு கேட்டையில அந்தா பார் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே டக்குன்னு அங்கிட்டு இருந்து பார்த்தா நம்ம ஜேபி வராரு. ஜேபியை பார்த்தோன்னே நம்ம கதிருக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது. சார் நீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. என்ன கதிர் தம்பி ஷாக் ஆகிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை சார், உங்களை இந்த இடத்த பார்த்தோன்னே பயங்கரமான ஷாக்காக இருக்குது, நீங்கள் எப்படி சார் இவங்க கூட அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, தம்பி உங்கள் குடும்பத்தில் உள்ள எல்லாரோட டீட்டெயிலும் எனக்கு தெரியும் தம்பி. அதே மாதிரி நீங்கள் ரோஷினி கூட இருந்தது சரி, உங்களோட லவ்வர் ரோஷினி கூட இருந்தது எல்லாமே எனக்கு தெரியும். அதனால தான் நீங்கள் போய் ரோஷினியை பார்த்து பேசுகிறதுக்கு முன்னாடி நானே போய் ரோஷினியை பார்த்து பேசிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டக்குன்னு பார்த்தா ஒரு ஃப்ளாஷ்பேக் போகிறாங்க. அந்த ஃப்ளாஷ்பேக்கில் வந்து ரோஷினியும் நம்ம ஜேபியும் பேசுகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஜேபி வந்து ரோஷினியை மீட் பண்ணி பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. நீங்கள் யார், நீங்கள் ஏன் என்னோடய பிரச்சனைலாம் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ரோஷினி சொல்கிறாங்க. இங்கே பாரு ரோஷினி, உன்னை பற்றி எல்லாமே எனக்கு தெரியும். உன்னோட காதலன் கதிர், அது மட்டும் இல்லாமல் உன்னை அந்த ஊரை விட்டு அனுப்புனால இந்திரா, அவளை பற்றி எல்லாமே எனக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் என்னை பற்றி சொல்லணும்னா நம்ம இந்திராவுக்கு இப்போ 1008 பிரச்சனை கொடுத்துக்கிட்டு இருக்கிறதே நான் தான். அவங்க ஹஸ்பண்டை வந்து ஜெயிலில் அடைச்சது, அவங்க வீட்டில் வந்து சூட்டு, அதாவது துப்பாக்கி சூட்டு நடத்துனது, அதுக்கடுத்து நம்ம காவியாவோட குழந்தையை தூக்குனது எல்லாமே என்னோடய பிளான் தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். வாவ் சூப்பர் சார், நான் பண்ண முடியாததெல்லாம் நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இதிலேருந்து நான் உங்களோட கூட்டாளி சார், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து என்னன்னாலும் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஐயோ ரோஷினி, நீ பயங்கரமான வேகமாக இருக்க, நான் கேட்குறதுக்கு முன்னாடி நீ எல்லாமே சொல்கிறியே, இன்னையிலேருந்து நம்ம கூட்டாளி சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவங்க பிளான் போடுறாங்க. அடுத்து ஜேபி வந்து சொல்கிறாங்க, இனிமேல் வந்து கதிருக்கு தெரிஞ்சு சில விஷயம் பண்ணணும், தெரியாமல் சில விஷயம் பண்ணணும் சரியா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, சரி சார் புரியுது பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி ரோஷினி சொல்கிறாங்க. சரி நீ இப்போ உடனே கிளம்பி வந்து ஜெயா அவங்க வீட்டுக்கு போய் கதிர் மேலே டவுட் வராத மாதிரி அங்கே ஒரு அலப்பறை பண்ணிட்டு வந்துரு அப்படிங்கிற மாதிரி வந்து ஜேபி சொல்கிற மாதிரி காட்டிக்கிறாங்க. அதை காட்டுறாங்க. அதை கேட்டுட்டு ரோஷினி வந்து நம்ம ஜெயாவோட வீட்டுக்கு வர்ற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கடுத்து தான் நம்ம சீன் தான் பார்த்தோம்ல, அங்கே நடந்ததெல்லாம் இதெல்லாம் வந்து கதிர்கிட்ட சொன்னோடனே கதிர் வந்து ஷாக் ஆகி பார்க்காரு. நீங்கள் ஒன்றும் ஃப்ரீயாக விடுங்க தம்பி, கண்டிப்பாக உங்களை வந்து காவியா கூட இருந்து பிரித்து இந்த ரோஷினி கூட சந்தோஷமாக வாழ வைக்கிறது என்னோடய பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரொம்ப thanks sir, நாங்களும் உங்களை தான் நம்பி இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த பக்கம் வந்து ரோஷினி வந்து சொல்கிறாங்க, கதிர் இந்திரா வந்து நம்மளால் தனியாக போராட முடியாது, கண்டிப்பாக இப்படி ஒரு ஜேபி மாதிரி ஒரு ஆள் இருந்தால் தான் நம்ம வந்து இந்திரா வந்து தோற்கடிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் அவள் இன்னும் ஐஏஎஸ் ஆகலை, அதுக்குள்ளே இவ்வளோ பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கா, ஐஏஎஸ் ஆகிட்டானா அவளை கையிலே பிடிக்க முடியாது, அதுக்குள்ளே வந்து நம்ம எல்லாருமே சேர்ந்து அதை தடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து வந்து நம்ம ஜேபி அதை தடுக்கிறதுக்கு தான் நான் ஒரு பெரிய பிளான் வச்சுருக்கேன், அதை கேளுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு ஜேபி ஒரு பிளான் சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. பிளானை கேட்ட உடனே எல்லாருமே சூப்பர் சார் அப்படிங்கிற மாதிரி ரோஷினி சொல்கிறாங்க. நம்ம கதிரும் சூப்பர் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை வந்து நம்ம நடத்தி காட்டணும் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஜேபி சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. சரி சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மீட்டிங்கை முடிச்சுட்டு அதுக்கடுத்து எல்லாருமே போயிடுறாங்க. அடுத்த சீனில் வந்து ஜெயா வீட்டிலாம் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ராமச்சந்திரனும் வெளியிலேருந்து வராரு. ஜெயா அந்த பக்கத்தில் வந்துட்டாராம் ஜோசியர், இப்போ வந்துடுவார் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே என்னங்க ஜோசியரை வேறு வர சொல்லிட்டேன், அவர் என்ன சொல்லுவாரோ ஏது சொல்லுவாரோ எனக்கு பயமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து ஜெயா சொல்கிறாங்க. அதான் வர சொல்லிட்டேல, வந்து என்ன சொன்னாலும் நம்ம ஏற்றுக்குறோம், ஃப்ரீயாக விடு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே ஜோசியர் வந்துடுறாங்க. வாங்கம்மா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனேயும் ரொம்ப நேரம் உங்களை அலைய வச்சிட்டேனா அப்படிங்கிற மாதிரி வந்து ராமச்சந்திரன் கேட்காரு. அதெல்லாம் இல்லை சார், இங்கே தான் பக்கத்தில் இருந்தேன் வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஜோசியர் சொல்கிறாங்க. அடுத்து ஜெயா வந்து ராகினி எல்லாரோட ஜாதகத்தை எடுத்துகிட்டு வா, குடும்பத்தில் உள்ள எல்லாருமே வாங்க, கதிர் காவியா எல்லாருமே இங்கே வாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே எல்லாருமே அங்கே வந்துடுறாங்க. ஜோசியர் கொஞ்சம் நேரம் வந்து அந்த ஜோசியத்தை ஜாதகத்தை பார்த்துக்கிட்டே இருக்காரு. பார்த்து முடிச்சிட்டம்மா, நான் எல்லாரோட ஜாதகத்தையும் பார்த்துட்டேன், உங்களுக்கு என்ன பிரச்சனை, நீங்கள் எதுக்கு என்னை வர சொன்னீங்க, அதை சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, இல்லை சாமி எங்கள் குடும்பத்தில் 1008 பிரச்சனை இருக்குது, அதனால தான் உங்களை பார்த்து என்ன ஏதுன்னு கேட்கலாம்னு சொல்லிட்டு கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம்மா உன் குடும்பத்தில் வந்து நிறைய பிரச்சனை இருக்குது, அது மட்டும் இல்லாமல் நிறைய பணம் வந்து விரயமாயிருச்சு, கோர்ட்டு கேஸு அப்படின்னு சொல்லிட்டு அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஜோசியர் சொல்கிறாரு. ஆமாம் சாமி, எல்லாமே இந்த வீட்டுக்கு வந்தவங்களால தான் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி வந்து ராகினி சொல்கிறாங்க. அதுக்கு ஜோசியர் வந்து சொல்கிறாரு, இந்த வீட்டுக்கு வந்தவங்களால் யாராலையும் பிரச்சனை கிடையாது, முக்கியமாக அந்த வீட்டுக்குள்ளே வந்து எந்த பிரச்சனையுமே கிடையாது, எல்லா பிரச்சனையுமே வெளியிலேருந்து தான் வருது அப்படிங்கிற மாதிரி ஜோசியர் சொல்கிறாங்க. அடுத்து வந்து ராமச்சந்திரனோட ஜாதகத்தை பார்க்காங்க. ஜாதகத்தை பார்த்துட்டு இந்த குடும்பத்தோட தலைவர் நீங்கள் தானே, உங்களோட ஜாதகத்தை தான் பார்க்கணும், ஏன்னா குடும்பத்துக்கு தலைவரோட ஜாதகம் தான் ஓடும் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஜாதகத்தை பார்த்துட்டு ஜாதகத்தை ரொம்ப சிக்கலாக தான் இருக்குது, அந்த சிக்கலை போக்குறதுக்கு ஒரு ஐடியா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன ஐடியா அப்படிங்கிற மாதிரி ஜெயா கேட்குறாங்க. இந்த குடும்பத்தில் ஏதாவது ஒரு நல்லது நடக்கணும், இல்லைன்னா பொதுமக்கள் யாரையாவது கூட்டு வச்சு சாப்பாடு போடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஜோசியர் சொல்கிறாங்க. என்ன செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஜெயா யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. பக்கத்தில் வந்து சந்திரா வந்து சொல்கிறாங்க, சம்மந்தி நம்ம கேமாக்கு இது 5வது மாதம் தானே, 5வது மாதம் வந்து நம்ம ஃபங்க்ஷன் நடத்திடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் சம்மந்தி, அதுவும் நல்லா தான் இருக்குது, நம்ம நடத்திடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜோசியர் சொல்கிறாங்க. ஜோசியர் என்னோடய மருமக இவளுக்கு 5வது மாதம் ஆகுது, அவளுக்கு சீமந்தம் நடத்திடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி அவளோட ஜாதகத்தை கொடுங்கன்னு சொல்லிட்டு ஹேமாவோட ஜாதகத்தை பார்க்காங்க. ஜாதகம் சூப்பராக இருக்குது, நான் ஒரு சூப்பர் நாள் வந்து உங்களுக்கு குறித்து கொடுங்க, அதில் வந்து கண்டிப்பாக அந்த ஃபங்க்ஷன் நடத்திடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி சாமி அப்படின்னு சொல்லிட்டு ஜோசியர் அதெல்லாம் எடுத்து அது எல்லாத்தையுமே குறித்து கொடுத்துட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. அதுக்கடுத்த சீனில் வந்து நம்ம இந்திரா வந்து அங்கேருந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது கோயிலில் வேண்டிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. வேகமாக அங்கே ஜேபி கார் வருது. ஜேபி வந்து அவரோட டிரைவர்கிட்ட அந்த நடந்து வராளே அவளை அடிச்சு தூக்குறா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவர் டிரைவர் வேகமாக போய் இந்திரா பக்கத்தில் நிப்பாட்டுறாங்க. யாரா அது அப்படின்னு சொல்லிட்டு இந்திரா கேட்காங்க. உள்ளேருந்து ஜேபி இறங்கி வராரு. ஜேபியை பார்த்த உடனே நம்ம இந்திராவுக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது. உடனே ஜேபி வந்து சொல்கிறாரு, என்ன இந்திராமா என்னை பார்த்து பயந்துட்டியா, ஒரு நிமிஷத்தில் உன்னை மேலே அனுப்பிடுவேன்னு நினச்சியா அப்படிங்கிற மாதிரி நினைக்காங்க. நான் எதுக்கு நினைக்கிறேன், நான் அதெல்லாம் நினைக்கல அப்படிங்கிற மாதிரி இந்திரா சொல்கிறாங்க. என்ன உங்களை பற்றி எல்லாம் தெரியும், உங்கள் குடும்பத்துக்கு 1008 பிரச்சனை கொடுக்குறது எல்லாமே நான் தான் அப்படின்னு உனக்கும் தெரியுமே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது எனக்கு எப்போவோ தெரியும் அப்படிங்கிற மாதிரி இந்திரா சொல்கிறாங்க. அதான் நான் பார்த்தேன், எனக்கு தெரியலன்னா தான் ஆச்சரியம், ஏன்னா நீ பிரில்லியன்ட் கேர்ல, நீ கண்டுபிடிச்சிருப்பேன்னு தெரியும், இனிமேலும் உன்னை சும்மா விட மாட்டேன், உன் குடும்பத்துக்கு பல பிரச்சனை நான் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஜேபி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே இந்திரா வந்து சொல்கிறாங்க, நீங்கள் எந்த பிரச்சனை வேணால் கொடுங்க, 1000 பிரச்சனை வேணால் கொடுங்க, அதெல்லாம் என் குடும்பத்தை ஒன்றுமே செய்ய முடியாது, என் குடும்பத்தை தொடரணும்னா என்னை தாண்டி தான் தொடரணும், நான் நீங்கள் செய்கிறத பார்த்துக்கிட்டு நான் ஒன்றும் சும்மா இருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம இந்திரா சவால் விட்டு அந்த இடத்த விட்டு போகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த எபிசோடை வந்து முடிச்சிடுறாங்க.